Start. So rate of depreciation. As per Income Tax Act 1961, rate of depreciation under section 32 is very important. So what is depreciation rates for assets? Buildings. Buildings வந்து எத்தனைங்க? 5%. Residential building other than hotels and boarding. இப்போ ரெசிடென்சியல் பில்டிங்க்கு அவன் என்ன செஞ்சிடறான்? டெப்ரிசியேஷன் தந்துடான். ஏன்னா என்ன காரணத்தினால அப்படின்னா வந்து நமக்கு அது என்ன தேய்மானம் ஏற்படும் அப்படின்றதுனால. Buildings 10%. Non residential building, godown, office, factory etcetera, இதுக்கெல்லாம் என்ன செஞ்சிருக்கோம்? 10% தரான். எதனால? Because of அதை நீங்க வந்து உங்களுடைய பிஸ்னஸ் ரெகுலர் யூஸ்க்காக நீங்க உங்களுடைய எம்ப்ளாயிக்கோ இல்லை உங்க யாருக்காச்சும் வாடகை கொடுத்தா அது மூலமாக கிடைக்கக்கூடிய இதுக்கு வந்து என்னது? 10% depreciation. Buildings 40% temporary construction. Temporary கன்ஸ்ட்ரக்ஷன்னா ஒரு டெம்பரரி நீங்க ஒரு ஹட்டு கிரியேட் பண்ணி வச்சிருப்பீங்க, இல்லை ஒரு மாநாடு நடக்கும் திடீர்னு சும்மா போட்டு வச்சிருப்பீங்க, அந்த மாதிரி இல்லைங்களா? அது 40%, அதுக்கு செலவு ஆகும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபர்னிச்சர்ஸ் இருந்தால் any furnitures including electrical fittings, அப்போ அதுக்கு எத்தனை பர்சன்டேஜுங்க? 10%, மறந்துடக்கூடாது. பிளான்ட் அண்ட் மிஷினரிக்கு வந்து 20%. ஓசன் கோயிங் ஷிப்ஸ் அல்லது வெசல்ஸ், ஸ்பீட் போட்ஸ், இதுக்கெல்லாம் எத்தனைங்க? 20%. Motor car including lorries and buses used for hiring purpose. என்னங்க?
Hiring.
அதாவது வாடகைக்கு நீங்க மோட்டார் கார் லாரியோ இல்ல டூ வீலர் பஸ் எடுக்கிறீங்கன்னா அவங்க அந்த வாடகைக்கு விடுறவங்க வந்து எத்தனை பர்சன்ட் எடுத்துக்கலாம் டெப்ரிசியேஷன்? 30% எடுத்துக்கலாம்.
30%.
அல்லது motor car other than used in business of running them on hire acquired and put to use between 19 to 20, அந்த ரேட்டுக்குள்ள இருக்கக்கூடியதுக்கு மோட்டார் கார் பிசினஸ் பர்பஸா இல்லாம உங்களுடைய ஆஃபீஸ் பர்பஸ்க்காக நீங்க வச்சுக்கிறீங்க மோட்டார் காருக்கு, அதுக்கு எத்தனைங்க? 30%. அதே motor car, motor lorries, motor taxis used in business of running them on hire, அதாவது மோட்டார் பஸ்ஸஸ் இல்லை மோட்டார் கார்லாம் வாங்கி நீங்க வாடகைக்கு விடுறதுன்னா நம்ம ஹையர்னு சொல்லுவாங்க.
Motor வாடகை விடுறது.
சரவணா கால் டாக்ஸி இல்லைங்களா, ரேடோ, இந்த மாதிரிலாம் வந்து என்ன சொல்றாங்க? 45% அவங்க என்ன செஞ்சுக்கலாம்? டெப்ரிசியேஷன் எடுத்துக்கலாம். அப்ப இந்த 30க்கு 45க்கு என்ன டிஃபரன்ஸ் தான் கேள்வி. அடுத்த கேள்வி. சார் 30 வந்து மோட்டார் கார், அது வந்து motor car other than used in other than
Other than used in business.
business இல்லாம, பட் இங்க வந்து full and full business purpose. அப்போ பிசினஸ் பர்பஸ் எல்லாம் 30%, பிசினஸ் பர்பஸ் என்ன 45%. ஏன்னா தேய்மானம் அதிகமாக ஆகும் கார் டூ வீலருக்கு இல்லைங்களா? பிளான்ட் அண்ட் மெஷினரி அதுக்கு எவ்வளோ சொல்றாங்க? Computer including Software அதுக்குள்ள எத்தனைங்க? 40%. நீங்க சாஃப்ட்வேர் வாங்குறீங்க, டேலி சாஃப்ட்வேர் வாங்குறீங்க அப்படின்னா எதுங்க அது? Computer including computer software. ஒரு கம்ப்யூட்டரே நீங்க வாங்குறீங்க ஆஃபீஸ்க்காக, டெஸ்க்டாப் வாங்குறீங்க அப்படின்னா டெஸ்க்டாப் எத்தனை பர்சன்டேஜுங்க? 40% டெப்ரிசியேஷன் வருஷத்துக்கு நீங்க கழிச்சு வந்துடலாம். புரியுங்களா? அதுக்குள்ள இன்க்ளூடிங் சாஃப்ட்வேர், அந்த எம்எஸ் ஆஃபீஸ் உள்ள இருக்கும், விண்டோஸ் இருக்கும், அதெல்லாம் சேர்த்து தானே. புக்ஸ் ஓன்டு பை ப்ரொஃபஷனலுக்கும் அதே கான்செப்ட் தான். புக்ஸ் வச்சிருப்பாங்களா ப்ரொஃபஷனல்ஸ், ஜேர்னல்ஸ் வந்துட்டே இருக்கும் அவங்களுக்கு. அந்த ஜேர்னல்ஸ் காசு போட்டு வாங்கணும் 40%. ஏன் சார் ரொம்ப நாள் இருக்காதுன்னா அது ஒரு வருஷம் தான், அதுக்கப்புறம் அமெண்ட்மெண்ட் ஆயிடுச்சுன்னா அது வேஸ்ட்டாக போயிடணும். அது டெப்ரிசியேஷன் அப்படி கணக்கு இருக்கிறாங்க. இப்போ பிளான்ட் அண்ட் மெஷினரி எத்தனைங்க? 40%.
40%.
எனது air or water pollution control equipment, RO அப்படின்னு நம்ம சொல்றோம் இல்லைங்களா?
Water pollution.
அடுத்து ஆயில் வெல்ஸ் குவைத்தில் இருக்கு இல்லைங்களா? துபாய், Kuwait இல்லைங்களா?
Oil.
அவங்களாம் என்ன செய்யறாங்க? ஆயில் வெல் வச்சிருப்பாங்க. அவங்களுக்கு அதான் வந்து கிட்டத்தட்ட இல்லை மெஷினரி போல் அவங்களுக்கு. ஸோ கிட்டத்தட்ட oil wells is consideration plant machinery for them. So that will they will declare depreciation. In general, if nothing is mentioned regarding nature of plant and machinery, including motor car, not used for hiring purpose, என்ன செய்யலாம்? If general, in general தான் சொல்றோம். In general, if nothing is mentioned regarding nature of plant and machinery, அதோட நேச்சரை பத்தி எதுவும் தெரிவிக்கல அப்படின்னு இல்லைங்களா, மென்ஷன் பண்ணல அப்படின்னா அதே மாதிரி மோட்டார் காருக்கும் அதே தான். அதை பத்தி மென்ஷன் பண்ணா என்னதான் நீங்க எடுக்க முடியும்? 30% எடுக்க முடியும். எவ்வளவு எடுக்க முடியும்? 30, சாரி 15% எடுக்க முடியும்.
30.
இன்டான்ஜிபிள் அசட்ஸ் பொறுத்த வரைக்கும் 1998 1/4 அப்புறம் வாங்கியிருந்தா 31/3/2028 சொல்றேன், 98 சொல்றேன். அதுக்கப்புறம் வாங்கியிருந்தாலே கண்டிப்பா அது என்னதான் 25%. அதாவது நம்ம படிச்சோம் patent rights, licence, rights, know how எல்லாமே.
Patent, know-how,
பில்டிங் வந்து என்னெல்லாம் அடங்கிருக்குங்க சார் பார்த்தீங்கன்னா, இந்த பில்டிங் அப்படின்றது வந்து road, bridge, culverts, wells, excluding oil wells, tube வெல்ஸ்ன்னு சொல்லுவாங்க. சரி, இந்த ரோடு அண்ட் பிரிட்ஜஸ்ன்னு பார்த்தீங்கன்னா அப்புறம் ஒரு ஃபேக்டரிக்கு வந்து பில்டிங் கட்டினோம்னா ரோடு போடுவாங்க. அந்த ரோடு இவங்க தான் போடுவாங்க, கவர்மெண்ட் வந்து போட்டு தர மாட்டாங்க. அப்போ இவங்க போட்டாங்கன்னா அதே என்ன செஞ்சுக்கலாம், இவங்க பில்டிங் இந்த கான்செப்ட்ல கொண்டு வந்துடுறான். Plant does not include tea bushes or live stocks or buildings or furniture fittings. அந்த பிளான்ட் அண்ட் மிஷினரி நம்ம பார்த்தோம் இல்லைங்களா, அதுல எதெல்லாம் சேராதுன்னு பார்த்தோம்னா tea bushes or live stocks, live ஸ்டாக்ஸ்னா கால்நடைகள், or buildings or furniture fittings, இதெல்லாம் என்ன செய்யாது, அந்த பிளான்ட்ல இன்க்ளூட் ஆகாது. இந்த மூணாவது பாயிண்ட் பாருங்க, பேட்டர்ன்னா என்னன்னு சொன்னேன் இல்லைங்களா. இன்டான்ஜிபிள் அசெட்ஸ்னா patent, know how, copyright, trademark, licence, franchisee and other business or commercial rights நான் சொன்னேன். ரூட் பெர்மிட், இந்த விஷயத்தை சொன்னேன்.
route permit.
ரூட் பெர்மிட்ன்றது வந்து இந்த கான்செப்டுக்காக சொன்னேன் இல்லைங்களா. So these are all the examples of எதுங்க டெப்ரிசியேஷனோட ரேட்டு. இந்த டெப்ரிசியேஷன் ரேட் நீங்கள் மனப்பாடம் பண்ணணுமான்னு கேட்டால் எஸ், நீங்கள் மனப்பாடம் பண்ணீங்கன்னா தான் எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூல என்ன செய்ய முடியாது, நீங்கள் கிளியர் பண்ணிக்க முடியும். புரியுதுங்களா?